மறுகால்குறிச்சி கிராமத்தை சேர்ந்தவர் செல்வி. இவர் தனது 2 மகள்களுடன் நெல்லை மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தார். அந்த மனுவில், நெல்லை மாவட்டம் மறுகால்குறிச்சியில் எனது கணவருக்கு பூர்வீகமான ஊர். எங்கள் திருமணம் காதல் திருமணம் என்பதால் 2 குடும்பத்தாரிடம் எதிர்ப்பு இருந்தது. இந்த நிலையில் கடந்த 2000 ஆண்டில் எனது கணவரின் தந்தை தலையாரி வேலை பார்த்து வந்த நிலையில் மாரடைப்பால் உயிரிழந்தார். எனது கணவரோடு பிறந்த 2 சகோதரர்கள் மற்றும் ஒரு சகோதரி உள்ளனர். எனது கணவரின் தந்தை இறந்தவுடன் அவர் பார்த்து வந்த தலையாரி வேலையை எனது கணவரை ஏமாற்றி குடும்பத்தார் அவரது தம்பிக்கு வாங்கி கொடுத்து விட்டனர். இந்த நிலையில் கடந்த 5 வருடங்களுக்கு முன்பு எனது கணவரின் தம்பி பணியில் இருக்கும்போது இறந்துவிட்டார். எனது கணவரும் 4 வருடங்களுக்கு முன்பு இறந்துவிட்டார். எனது கணவரின் தம்பி இறந்ததால் அவரது அரசு வேலை தம்பியின் மனைவிக்கு கிடைத்துள்ளது. கடந்த ஒரு வருடமாக வேலைக்கு சென்று வருகிறார். ஆனால் எனக்கு 3 பெண் குழந்தைகள், ஒரு ஆண் குழந்தையும் உண்டு. எனவே எனது கணவருக்கு கிடைக்க வேண்டிய அரசு வேலையை ஏமாற்றி பறித்து கொண்ட அவரது தம்பி குடும்பத்தாரிடம் இருந்து அரசு வேலையை பெற்று எனது மகனுக்கு வழங்க வேண்டும் என அந்த மனுவில் குறிப்பிடப்பட்டிருந்தது.
என் பேர் செல்வி, என் கணவர் பேர் திருச்செல்வம், எங்க மாமா பேர் வான்மாமலை பெருமாள். அவங்க வேலை என் பையனுக்கு போட்டு கொடுக்கணும். நான் 3 பெண் குழந்தை வச்சிருக்கேன், ஒரு பையனும் வச்சிருக்கேன். களக்காட்டுல குடியிருந்து வரேன். வீட்டுக்கு விட மாட்டேங்க. காதலிச்சுதான் என் கணவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். எனக்கு 4 குழந்தை உள்ளது. எனக்கு 3 குழந்தை பெண் குழந்தை, லாஸ்ட் தான் என் பையன். என் மாமா கிடைச்சவளை எங்க அத்தை எங்க வீட்டுக்கு வர விடாம என் குழந்தைனுக்கு வாங்கி கொடுத்துறாங்க. என் புருஷனை எப்படியோ கூட்டிட்டு கூட்டிட்டு போய் ஏதோ மோசடி பண்ணி போட்டாங்க. என் கணவருக்கு அன்னையில இருந்து உடம்பு சரியில்லாம இருந்துச்சு. நான் வேற இருக்க பைக்ல இருந்து கீழே விழுந்துட்டேன். அதனால எனக்கு எப்படியாவது கருணை கட்டி என் பிள்ளைக்கு வேலை வாங்கி கொடுங்க. என்னால 3 பிள்ளைகளை கரை சேர்க்க முடியல, ரொம்ப கஷ்டப்படுறேன். வாடகை கொடுக்க முடியல, வீட்டுக்கு விட மாட்டேங்காங்க. என் மாமியா அடிக்க வரேன், என் குழந்தை மட்டும் அடிக்க வரேன். என் புருஷனே ஏமாத்தி என் புருஷன் வேலை வாங்கிக்கிட்டான், உங்களால என்ன செய்ய முடியும், வீட்டுக்கு வராதீங்க அப்படின்னு சொல்லி என் மகனை விட்டு விரட்டுதான். எங்களுக்கு ரொம்ப பயமா இருக்கு. நான் 3 குழந்தைய வச்சுக்கிட்டு இருக்கேன். எல்லாரும் சேர்ந்து என் மக்களுக்கு ஹெல்ப் பண்ணி என் பையனுக்கு இந்த வேலையை கொடுங்க, என் மாமனார் வேலையை.
2001ல தாத்தா இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு 10-15 வருஷத்துல சித்தப்பாக்கு வேலை கிடைச்சிருச்சு. அப்புறம் சித்தப்பா தான் வேலை பார்த்தாங்க. ஆனா எங்க அப்பாவை எப்படி ஏமாத்துனாங்கன்னு தெரியாது.
அது எங்களுக்கு தெரியாது.
எங்க அப்பாவை ஏமாத்தி தான் எங்க சித்தப்பா சைன் வாங்கி வேலை பார்த்தாங்க. அடுத்தது எங்க அப்பாவையும் கொன்னுட்டாங்க. எங்க வீட்டுக்கு போனப்போ எங்களை வீட்டுக்குள்ளேயும் விட மாட்டேங்காங்க. வீட்டுக்கு வந்தாலே நீங்க எதுக்கு வீட்டுக்கு வரீங்க அப்படிங்காங்க. எங்க ஆச்சி என்னடான்னா, உங்க அப்பனே இறந்துட்டான், உங்களுக்கு இந்த வீட்டுல உரிமை கிடையாதுன்னு ஆச்சி சொல்றாங்க.
நான் ஓட்டத்துல ஓடி சார், கீழே வந்து ஆசிரம் வந்து எங்கேயும் போக முடியல. கலவரத்துக்கு கேட்டது ரொம்ப கஷ்டமா இருக்கு. சரியா கூட எனக்கு கண்ணு பத்தாது.
உங்க அப்பாவை கொன்ன மாதிரி உங்க 5 பேத்தையும் கொல்லறதுக்கு எவ்வளவு நாள் ஆகும் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க.
என் பிள்ளைகளை வச்சு ரொம்ப கஷ்டப்படுதேன். இருந்த அதிகாரெல்லாம் சேர்ந்து எனக்கு என் பிள்ளைக்கு கருணை இது பண்ண என் பிள்ளைக்கு வேலை கொடுங்க, என் பையனுக்கு வேலை போட்டு கொடுங்க.
அவங்களால எப்படினாலும் எங்க தம்பிக்கு ஆபத்து இருக்கு.
எனக்கு ரொம்ப கஷ்டப்படுதோம். தறிக்குள்ள போனது எனக்கு வேற வேலையே கிடையாது எங்களுக்கு.